இப்போ edappadipalaniswami தலைமையிலான அதிமுகவில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சரான திண்டுக்கல் சீனிவாசன் வந்துட்டு மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் வந்துட்டு வெளிப்படையா சொல்றாரு, கூட்டணி வரவங்க எல்லாமே பத்து கோடி ரூபாய் நூறு கோடி ரூபாய் வரைக்கும் காசு கேட்கறாங்க, இருபது சீட் வந்துட்டு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புலம்பல் வந்துட்டு வெளியில கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி கொண்டு வரலாமா சார்? ஒரு ரகசியமான கூட்டணி சந்திப்புலாம் இருக்கும், இதை வந்துட்டு பொதுவெளியில் சொல்றது எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவரு ஐம்பது கோடி கேட்குறாங்க, இரநூறு இருபது கோடி நூறு கோடி கேட்குறாங்கன்னு சொல்றாரு. ஐநூறு கோடி கேட்குறாங்க, ஆயிரம் கோடி கேட்குறாங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச தகவல். அவ்வளவு கீழே எல்லாம் இப்ப இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல், அந்த தேர்தலில் திமுக கூட்டணியில போட்டியிட்ட ரெண்டு கம்யூனிஸ்டுங்க இருபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தாங்க அதிகாரப்பூர்வமாக. ஆனா கொங்கு ஈஸ்வரன் ஒரே ஒரு தொகுதியில தான் அவருக்கு கட்சி போட்டியிட்டது, பதினஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தாங்க அதிகாரப்பூர்வமாக. அது எப்படி? கொங்கு ஈஸ்வரனுக்கு பதினஞ்சு கோடி, ரெண்டு communist பெரிய கட்சிங்க. அந்த கொங்கு ஈஸ்வரன் கட்சியை பார்க்கும்போது இவங்க பெரிய கட்சி தானே. அப்ப ரெண்டு communist கட்சிக்கும் சேர்த்து நீங்க வந்து இருபத்தஞ்சு கோடி கொடுத்தா ஒத்துக்குவாங்களா அவங்க? வாய்ப்பு இல்லைல்ல. உண்மை என்ன அப்படின்னா, கொங்கு ஈஸ்வரன் ஒரு ஒரு எம்பி தொகுதிக்கு பதினஞ்சு கோடி ரூபாய். கொங்கு ஈஸ்வரன் பதினஞ்சு கோடி ரூபாயை ஒயிட்ல தாங்கன்ட்டாரு, ஒயிட்ல கொடு வாங்கிட்டாரு. ஏன்னா அப்பதானே வயலு சொத்துக்கிட்டு வாங்கி போட முடியும். அதை கரெக்டா அவர் செய்துட்டார். கம்யூனிஸ்டுக்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுலயும் பாருங்க, கம்யூனிஸ்ட்லயும் பாருங்க, அங்க ஒரு எத்துவாளித்தனம் இருக்கு. ஒரு கம்யூனிஸ்டுக்காரன் வந்து பத்து கோடி ரூபாய் வாங்கிட்டான், ஒரு கம்யூனிஸ்டுக்காரன் பதினஞ்சு கோடி ரூபாய் கணக்குல காணிச்சுக்கிட்டாங்க. இந்த பத்து கோடி வாங்கின communist தான் மார்க்சிஸ்ட்னு சொல்லக்கூடிய communist. அதுதான் தமிழகத்துல பெரிய கட்சியா இருக்கு. கேரளால ஆளுங்கட்சியா இருக்குது, அதான் இந்தியாவில அதான் பெரிய கட்சியா இருக்கு ரெண்டு கம்யூனிஸ்ட்ல ஒப்பிடும்போது. அதுல இந்த தமிழகத்துல அவங்க தான் பெரிய கட்சி, அவங்களுக்கு தான் அதிகமான சீட்டு கேட்பாங்க, அதிகமான எம்எல்ஏ சீட்டு அவங்க தான் கேட்பாங்க. எம்பி இது இந்திய கம்யூனிஸ்ட்னு சொல்லக்கூடியது அதை கலந்து தெரிஞ்சு இன்னொரு கட்டரம்பாகி போய் கிடக்குது. அதனால அது வந்து அதை விட கம்மி. ஆனா இந்திய கம்யூனிஸ்டுக்கு பதினஞ்சு கோடி ரூபாயும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு பத்து கோடி பத்து கோடி ரூபாயும் கொடுத்தா ஒத்துக்குவாங்களா இவங்க? சீட்டே ரெண்டுக்கும் சரி சரிசமமா கொடுத்தா ஒத்துக்க மாட்டாங்க. இந்த கும்பல் சண்டை போட்டு நடக்கும். இப்படிதான் கடந்த காலத்துல பண்ணிட்டு நடந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலை எப்படி சாத்தியப்படும்? கிடையாது. என்னக்கா என்ன உண்மை என்ன அப்படின்னா, மார்க்சிஸ்ட் communist கட்சிக்கு பத்து கோடி ரூபாய் ரெண்டு சீட்டு, ஒரு சீட்டுக்கு பதினஞ்சு கோடி ரூபாய், அப்போ முப்பது கோடிக்கு பத்து கோடி ரூபாய் வந்து பிளாக் ஒயிட்ல அக்கௌண்ட்ல போட்டு கொடுத்துட்டாங்க. பாக்கி இருபது கோடி ரூபாயை பிளாக்ல கொடுத்துருக்காங்க அப்படிங்கறதான் உண்மை. இந்திய communist கட்சி முப்பது கோடி ரூபாயில பதினஞ்சு கோடி ரூபாய பிளாக்லையும் பதினஞ்சு கோடி ரூபாயில ஒயிட்லையும் காணிச்சு அந்த பதினஞ்சு கோடி ரூபாய் கட்சிக்கு கட்சிக்கு அங்க சட்டத்திட்டம் வச்சிருக்காங்க, அதுபடி போயிருக்கும். இன்னொரு பதினஞ்சு கோடி ரூபாய் இருக்கு பாத்தீங்களா, பங்கு வச்சுட்டாங்க. இந்த உண்டியல்ல குலுக்கி பரோட்டத்துங்கிற கும்பல் இது, சரியா? அழகா பங்கு வச்சுட்டாங்க. அதே மாதிரி மார்க்சிஸ்ட் communist வந்து பத்து அவ அதை விட ஒரு படி மேல போயிட்டாங்க. பத்து கோடி ரூபாய கணக்கில் கொண்டு போயிட்டு இருபது கோடி ரூபாய் ஆட்டை போட்டு போயிட்டாங்க. இதுதான் உண்மை. இப்ப என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? thirumavalavan ரெண்டு தொகுதியில போட்டிட்டார், ரெண்டுலயும் வெற்றி பெற்றாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். கார்ல எல்லாம் கூட கார்ல அந்த இது கைப்பிடி இருக்கு பாருங்க, டோர் இருக்கு பாருங்க, இந்த டோருக்கு உள்ள எல்லாம் பணத்தை வச்சு அதெல்லாம் பிடிச்சாங்க. அந்த தேர்தலில் தான் அந்த தேர்தலில் தான் அதுவும் நடந்துச்சு. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, thirumavalavan ரொம்ப வசதியான லெவல்ல இருக்காரா, இல்ல மிகப்பெரிய தியாக பரம்பரையா, ஒரு ரூபா கூட வாங்காம தேர்தலில் சந்திச்சிருப்பாரா அப்படி நினைக்கிறீங்களா நீங்க? பணத்தை கொடுத்துதாங்க அந்த கூட்டணியை அமைச்சாங்க. அப்ப ரெண்டு தொகுதிக்கு முப்பது கோடி ரூபாய் thirumavalavan வாங்கியிருப்பார்ல, அந்த முப்பது கோடி ரூபாயும் பிளாக்ல தானே வாங்கியிருக்காரு. இதென்ன உண்மை? ஒரு ரூபா கூட ஒயிட்லேயே வாங்கல. இவளதான் சட்டத்தை வந்து சட்டத்தைப்படி நடக்கணும், அம்பேத்கர் எழுதின சட்டப்படி வாழணும்னு சொல்லி நமக்கு போதனை பண்ணக்கூடிய கும்பல் இதுதான். இதுதான் லட்சணம். அதாவது எல் ஒரு சீட்டு, ஒரு எம்பி சீட்டுன்னா பதினஞ்சு கோடி ரூபாய் இப்படி எல்லாருமே வாங்கிட்டாங்க, பாரிவேந்தரை தவிர. ஏன்னா கொடுத்ததே அவர் தான் நினைக்கிறேன் பணமே. அதனால அந்த சமயத்துல அவர் மட்டும் வந்து அவர்கிட்ட இருந்து புடுங்கிட்டாங்களே ஒழிய அவருக்கு கொடுக்கல, அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி மிச்சம் மீதி இருந்த வைகோ முதற்கொண்டு எல்லாருமே இதை வாங்கிட்டாங்க. பிளாக்ல வாங்கினவங்க கணக்குல வரல, ஒயிட்ல வாங்கினவங்க கணக்குல வந்தாங்க, இவ்வளவுதான். அதனால பணம் கொடுக்கறதுங்கிறது வாக்காளர்களுக்கு குவார்டர் கொடுத்து பிரியாணி கொடுத்து முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்குறது ஒரு பக்கம், இவன் ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுனால இவங்க வந்து கூட்டணி பலம் இதெல்லாம் வந்து இவங்களெல்லாம் வந்து விலைக்கு வாங்கி தான் வச்சு திமுக வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதனால இதே மாதிரி தான் அதிமுகவும் அவங்களும் வந்து கடந்த தேர்தலில் எஸ்டிபிஐன்னு ஒரு வீணா போன அந்த பயங்கரவாத கட்சி ஒண்ணு இருக்குல்ல, அதை கூட்டணி வச்சிருந்தாங்க, கூட்டணியில தான் இருந்தாங்க. கோயம்புத்தூர்ல அந்த அந்த கட்சிக்காரனே வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடல. இதான் உண்மையான நிலவரம். அவன் இங்க கூட்டணியில இங்க இருப்பாங்க, ஆனா மத மத ரீதியா தான் முடிவு எடுப்பாங்க. அப்படிதான் அங்கேயும் முடிவு எடுத்தாங்க, எடுத்து ஓட்டு போட்டாங்க. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, ரூபா வாங்காம அவர் வந்திருப்பான்னு சொல்றீங்களா? எஸ்டிபிஐ கட்சிக்காரன் வந்து ஒரு ரூபா கூட ரூபாய்க்காக வேண்டிதான் எடப்பாடி கூட கூட்டணி வச்சது. நல்லா தெரியும், அங்க நின்று ஒண்ணு வெற்றி பெற முடியாதுன்னு தெரியும். சீட்டு வாங்குவாங்க, நோட்டும் வாங்கினாங்க, வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான். அது எத்தனை கோடி நமக்கு தெரியாது. அது நூறு கோடியா இருநூறு கோடியா முந்நூறு கோடியா நமக்கு தெரியாது. நீங்க கொடுங்க, ரூபாய் கிடைக்குது வாங்கணும், அவ்வளவுதான். அவன் வாங்கிட்டு அழகா போயிட்டான், அவன் போயிட்டான், அவ்வளவுதான். இனிமே அந்த கூட்டணியில எல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. இதுதாங்க யதார்த்தம். இதே மாதிரி இப்ப திண்டுக்கல் சீனிவாசன் வந்து ஏதோ எடப்பாடியை நோக்கி எல்லாரும் வந்து படையெடுத்து வந்து வாங்க வாங்க நான் வாரேன்னு சொல்லிட்டு வர மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. உண்மை அது இல்லை. எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் வர்றதுக்கு தயாரா இல்லை. எந்த கட்சியுமே அவர் கூட எடப்பாடி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு தயாரா இல்லை. ஒரே ஒரு கட்சி கூட இருக்கக்கூடியதுனால தேமுதிக இப்போதைக்கு இருக்கு. அதுவும் எவ்வளவு நாளைக்கு அது கூட இருக்குன்னு தெரியாது. வரக்கூடிய தேர்தல் அநேகமா அது பாஜக அணிக்கு தாவிடுவாங்கிறதான் என்னுடைய பார்வை. இதான் இதுதான் நிலவரம். சும்மா இதை மாதிரி ஏதாவது இருநூறு கோடி ரூபாய் தாங்க, முந்நூறு கோடி ரூபாய் தாங்கன்னு சொன்னாங்கன்னு அடிச்சு விட்டுட வேண்டியதுதான். வெளியே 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 வந்து பப்ளிசிட்டி பண்ணிட வேண்டியதுதான், பிரச்சாரம் பண்ணிட வேண்டியதுதான். அந்த அளவுக்கு நிறைய பேர் எங்களை வந்து எல்லாம் அணுகிட்டு இருக்காங்க மாதிரி வெளியே காட்டிக்கிட வேண்டியதுதான். யாரு வந்தாங்க சொல்லுங்க?
இல்ல, vijay அவர்கள் வந்துட்டு கூட்டணி அமைப்பாங்க அப்படின்லாம் சொல்லி சில தகவல் வந்துச்சு. அவர் சொன்னது பிறகுதான் அந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் வெளியில வருது இல்ல சார் அதிமுகல இருந்து.
அதாவது வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை வந்து திரு எடப்பாடி பழனிசாமி சமீபத்துல நடத்தினாரு. அதை நடத்தும் போது அதுல சொன்னாரு, திமுகவையும் பாஜகவையும் கடுமையாக விமர்சிக்கணும்னு சொல்லி அவரே சொன்னாரு. ஆனா அதே சமயத்துல கூட்டணி மற்ற கட்சிகள் எல்லாம் நீங்க விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இவங்க வந்து அப்படி இருந்தாங்க. என்ன காரணம் நினைக்கிறீங்க? அந்த தவக்கணி ஒரு கட்சி இருக்கு பாருங்க, ஜோசப் vijay. இன்னும் அதாவது முந்தா நாள் பெய்த மழையில நேத்தைக்கு முளைச்ச காளான், என்ன அதுதானே புது தானே, இது வரைக்கும் என்ன ப்ரூவ் பண்ணல. இந்த கட்சி இந்த கட்சி வரும் அப்படின்னு சொல்லி வெளியே பேச பேச வச்சாங்க. எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. அவங்க கூட்டணி இவரு கூட கூட்டணி வைப்பாங்க. அப்புறம் வந்து சிங்கப்பூர்ல இருந்து அவங்க வந்தாங்க, மலேசியால இருந்து இவங்க வருவாங்க வருவாங்க எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஒருத்தரும் வரல, வரக்கூடிய அரிய கிடையாது. இதே மாதிரி தான் கலைஞர் பாராளுமன்ற தேர்தலையும் ஆஹ் இது seeman வருவாங்க, thirumavalavan வருவாங்க அப்படின்னு சொல்லி துண்டை விரிச்சு வெளி வழி மேல் வெளி வைத்து காத்திருந்தாரு திரு எடப்பாடி பழனிசாமி. ஒண்ணுமே இல்லாம தெருவுந்தன்மையுமே ஆயினாரு கடைசியில. அதே மாதிரி இப்பவும் வந்து ஒரு இதை சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க இந்த மாதிரி சொன்னதுனாலதான் நீங்க ஒரு மோசமான நிலைமையை பாருங்க அதிமுகவுக்கு. அதாவது jayalalitha காலத்துல அந்த அம்மா இருந்த போயஸ் கார்டன் வீடை நோக்கி தான் எந்த கட்சியில கூட்டணி வச்சாலும் வந்தாங்க. அது communist ல கூட்டணினாலும் டெல்லி தலைவர்கள் அங்கதான் வந்தாங்க, பாஜகவுல கூட்டணினாலும் டெல்லி தலைவர்கள் வந்து அங்கதான் வந்தாங்க. இந்த தெரியும் உங்களுக்கு, பியூஷ் கோயல்ல இருந்து நிறைய தலைவர்கள் வந்து போயஸ் கார்டன்ல வந்து செல்வி jayalalitha வை சந்திச்சு பேசிட்டு போவாங்க. அப்படி எல்லாருமே எங்க கூட எங்களுக்கு உங்க கூட கூட்டணி வைக்கணும் வைக்கணும்னு சொல்லி அவங்கள நோக்கி படையெடுத்துட்டு இருந்தாங்க, அவங்கள நோக்கி நகர்ந்துட்டு இருந்தாங்க. அதிமுகவை நோக்கி எல்லாரும் விருப்பப்பட்டு விருப்பத்தோட அவங்க கூட கூட்டணி வச்சா நமக்கு நல்லதுன்னு நினைச்சு எல்லாரும் போனாங்க. இன்னைக்கு எப்படி இருக்கு? அந்த தவக்கணி ஒரு கட்சி இருக்குல்ல, அந்த தவக்க கட்சி வந்து சொல்லுது எடப்பாடி பழனிசாமியோட நாங்க கூட்டணி கிடையாதுன்னு அறிவிக்கிறாங்க. யார் அறிவிக்கிறா? ஜோசப் vijay தான் தலைவர், அவரு அறிவிக்கல. அடுத்த ரெண்டாம் கட்ட தலைவரா இருக்கக்கூடிய pussyanand அறிவிக்கிறார் சார், அதெல்லாம் உங்க கூட எல்லாம் ஒண்ணும் கூட்டணியில வைக்க முடியாது, நீங்க போங்கன்னு சொல்றாரு சார். இதை விட கேவலம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதாவது உண்டுமா? இவருக்கு அரசியல் அனுபவம் என்ன? இவர் என்ன கட்சிக்கினுடைய தலைவரா இருக்காரு? அவரு என்ன இன்னைக்கு வந்த கட்சி சார் அது? இவங்க ஆண்ட கட்சி சார். jayalalithaங்கிற இரும்பு பெண்மணியால் வழி நடத்தப்பட்ட கட்சி சார் அது. எம் ஜி ராமச்சந்திரன்கிற ஒரு நல்ல மனிதனால் தொடங்கப்பட்ட கட்சி சார். எந்த தொடங்கின சூழ்நிலை எப்படி இந்த தீய சக்தி கருணாநிதியை எதிர்த்து தொடங்கின கட்சி. அவர் சாகிறது வரைக்கும் ஆடு, அவரை தவிர வேற யாருமே தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருக்க முடியல. கடைசி தேர்தல் எல்லாம் வந்து நீங்க வந்து எம்ஜிஆர் அமெரிக்கால இருக்காரு, மருத்துவத்துல இருக்காரு எம்ஜிஆர், நீங்க அதனால நண்பர் எம்ஜிஆருக்காக எனக்கு ஓட்டு போடுங்க, அவர் வந்தோடனே நான் முதலமைச்சர் பதவியை நான் அவர்கிட்ட கொடுத்துறேன்னு சொல்லிட்டு கருணாநிதி ஓட்டு ஓட்டு பிச்சை கேட்ட சூழ்நிலை, எலெக்ஷன் தேர்தல் அந்த அளவுக்கு அடி வாங்கினார். வனவாசத்துக்கு அனுப்புறது அனுப்புறது கடைசி வரைக்கும் அவர் மரணம் அடைறது வரைக்கும் வர முடியல. jayalalithaவும் அதே மாதிரியான ஒரு இரும்பு பெண்மணி தான். அப்படி இருந்தாங்க. மக்களோடு தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இறங்குனாங்க. எந்த கூட்டணி இல்லாம மக்களை சந்திச்சு வெற்றி பெற்ற ஒரே கட்சி அதிமுக சார். அந்த கட்சியினுடைய பரிதாபமான நிலைமையை பாத்தீங்களா? pussyanand சொல்றாரு, அது அந்த கட்சிக்கு எத்தனை ஓட்டு கிடைக்க போகுது, என்ன நடக்க போகுதுங்கிறலாம் தேர்தலுக்கு வந்த பிறகுதான் தெரியும். நான் அவர் சொல்றார், உங்க கூட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த அளவுக்கு கேவலமான ஒரு நிலைமைக்கு அதிமுகவை கொண்டு சென்ற பெருமை திரு எடப்பாடி பழனிசாமிக்கு தான் சேரும். அதான் சேரும். அந்த அவரு திருந்தினா மட்டும்தான் இதை வந்து திருந்த மாட்டாங்க. அது அவ்வளவுதான், இனிமே அவ்வளவுதான். மாற்றம் வந்துச்சுன்னா அவர்கிட்ட வந்து முன்னணி தலைவர்கள் இந்த எடப்பாடி ஓ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அப்புறம் வந்து டிடிவி தினகரன் அவர்கள், அப்புறம் செல்வி அது இவங்க சசிகலா, திருமதி சசிகலா, இவங்களெல்லாம் கட்சிக்குள்ள அதிமுக கொண்டு வந்து என்ன இது மாதிரி என்ன எவ்வளவு பேரை வெளியே வச்சிருக்கீங்களோ அவ்வளவு பேரையும் உள்ள கொண்டு வந்து எல்லாத்தையும் எல்லாரும் சேர்ந்து பழையபடி அதெல்லாம் ஒருங்கிணைச்சு கொண்டு வந்தா ஒரு அளவுக்கு தாக்கு பிடிக்கும். கிட்டத்தட்ட பதினொன்றரை சதவீதம் பதினோரு சதவீதத்துக்கு மேல ஓட்டை இழந்தாச்சு பாராளுமன்ற தேர்தலில். அதிமுகங்கிற ஒரு பெரிய ஆலமரம் இழந்து போய் நிக்குது. அது இழந்தது அவ்வளவுமே பாஜக பக்கம் வந்து வந்திருக்காங்க. அதை நீங்க நோட் பண்ணணும் அந்த இடத்துல. அந்த சூழ்நிலையில இப்ப இருக்கக்கூடிய இருபது சதவீதம் ஓட்டாவது இருபதோ பதினெட்டோ இருக்கு, அவ்வளவுதான் இருக்கும். அதையாவது தக்க வைக்கணும்னா இதை நீங்க செய்யணும், முதல் பணி இதை செய்யணும். அப்புறம் பாஜக கூட கூட்டணி வைக்கணும். இதுதான் யதார்த்தமா நடைமுறையில நல்லது நடக்கணும். அதிமுக இதுதான் சாத்தியம். ஆனா நடக்க வாய்ப்பு இல்லை. இது நடந்தா பாஜகவினுடைய வளர்ச்சி கொஞ்சம் தடைபடும். உண்மையான என்னுடைய பார்வை, பாஜக வேகமா வளர்ந்துறதுல அது கொஞ்சம் அதனுடைய வளர்ச்சி இருக்கும். அந்த வளர்ச்சி வந்து இப்போ கண்டிப்பா வரக்கூடிய தேர்தல் அது இருபது சதவீதம், இருபத்தி மூணு இருபத்தி நாலு சதவீதத்தை அளவுக்கு ஓட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு annamalai தலைமையிலான பாஜக. அதனுடைய வேகம் வந்து கொஞ்சம் த குறையும். கண்டிப்பா ஒரு பதினேழு பதினெட்டு பதினஞ்சு இந்த மாதிரி தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு போறதுக்கு வாய்ப்பு இருக்காது என்னுடைய பார்வை. ஆனா இவங்க தனியா நின்னாங்கன்னா ஆட்சியை பிடிச்சு விடுவார் annamalai. உண்மையிலேயே ஆட்சியை பிடிச்சு விடுவார். அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அதை நோக்கி தான் தமிழக அரசியல் களம் போயிட்டு இருக்கு. ஆஹ் எந்த வகையிலையாவது வந்து annamalai க்கு நோக்கி நகரக்கூடிய இளைஞர்களையும், தமிழக இளைஞர்கள் மட்டும் இல்லைங்க, annamalai யை நோக்கி போகக்கூடியவங்க, காமராஜர் ஆட்சியை பார்த்த எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசுல உள்ள பெரியவங்களும் ஓட்டே போடாம வீட்டை விட்டு கிளம்பாம இருப்பாங்கல்ல, அவங்க annamalaiக்காக ஓட்டு போடுறதுக்கு தயாரா இருக்காங்க. அவங்க தயாரா இருக்காங்க. அதை மாதிரி எம்ஜிஆர் நேசிச்சவங்களும் annamalaiயை ஏத்துக்கிட்டாங்க. annamalai மோடியை தான் ஏத்துக்கிறாங்க. ஜெல் செல்வி jayalalitha அவர்களை நேசிச்சவங்களும் தொண்டர்கள், அவங்க வந்து annamalaiயை தான் நேசிக்கிறாங்க. annamalai பக்கம் நகர்ந்துகிட்டு இருக்காங்க. நிர்வாகிகள் மட்டும்தான் வந்து திரு எடப்பாடி பழனிசாமியே போட்ட நிர்வாகிங்கிறதுனால அவங்க இருக்காங்க, அவ்வளவுதான். இதுதான் யதார்த்தமான நிலவரம். பத்து பதினோரு சதவீதம் ஓட்டை ஒரே தேர்தலில் இழந்திருக்குன்னு அது எவ்வளவு பெரிய கொடுமை. அது ஓட்டு வங்கி அதிகமாக உள்ள கட்சி பா andimuka. இன்னைக்கு அது இல்லை, கீழே வந்துட்டு. அடுத்த எலெக்ஷன்ல அது பாஜக பாஜக மேல போயிடும். இது இன்னும் பத்து பன்னெண்டு சதவீதம் ஓட்டு, பத்து சதவீதத்து லெவல்ல தான் வந்து நிற்கும். அதான் யதார்த்தமான நிலவரம். அதை அவங்க முடிவு பண்ணிட்டோம். அதுக்கு ஒரு தலையெழுத்து என்னன்னு ஆகட்டும். ஆனா சுருக்கமா சொன்னா andimuka அழிகிறது, பாஜக அந்த அழிவுல வளர்கிறது. இதுதான் இதுதான் உண்மை, மறுக்க முடியாது. ஒரு கட்சி அழியுது, ஒரு கட்சி வளருது, இன்னொன்னு தேஞ்சிக்கிட்டு இருக்கு, அது திமுக. திமுகவும் ஒன்றும் வளரலாம் இல்லை. திமுக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஆறு சதவீதம் ஓட்டை இழந்து போய் கிடக்குது. அது ஆறு சதவீதத்துக்கு அதிகமா ஓட்டை இழந்து போய் அதுவும் தேஞ்சு போய் தான் போயுது. விடுதலை சிறுத்தைகளும் தேஞ்சு தான். எல்லா கட்சியும் ஓட்டை இழந்துருக்குங்க. ஒரே ஒரு கட்சி வளர்ந்துச்சுன்னா அது பாஜக. இன்னொரு கட்சி வந்து வேற மாதிரி உள்ட குறுக்கு வேலையெல்லாம் பார்த்து எடுத்து வந்துச்சுன்னா நாம் தமிழர் seeman கட்சி. அந்த செபஸ்டியன் சைமனுக்கு வந்து ஜோசப் vijay ஆதரவு தெரிவிச்சாரு. மைக்கு சின்னத்தை கொண்டு போய் நட்டு வச்சாரு தேர்தலுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி. இதெல்லாம் வச்சு ஒரு பப்ளிக் இதை கொடுத்தாங்க. அந்த ரசிகர்கள் எல்லாம் அந்த பக்கம் ஓட்டு போட்டாங்க. அந்த ஓட்டு போட்டதுனால அவருக்கு எட்டு புள்ளி ஒரு சதவீதம் ஓட்டு கிடைச்சது. இல்லைன்னா மூணு சதவீதத்துக்கு மேல தேராது. வரக்கூடிய தேர்தலில் பாருங்க, வரக்கூடிய தேர்தலில் அவங்க வேற மாதிரி போவாங்க, அதை ரெண்டாவது சொல்றேன். அதனால இன்றைய சூழ்நிலையில edappadipalaniswami வந்து அவரு சில மாற்றங்களை இறங்கி வந்து, மற்றவங்களாம் இறங்கிட்டாங்க, இவரு இறங்கி வந்தா இதை தான் பல தடவை நான் பல இடங்கள்ல சொல்லிட்டே வரேன். அவர் அதை செய்தா அவங்க அவருக்கு நல்லது, செய்யாட்டா annamalaiக்கு நல்லது, பாஜகவுக்கு நல்லது.